கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாய் இருக்கும். பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமுமாய் இருக்கும். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 4வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தர் இஸ்ரவேலிலிருந்தும் யூதாவிலிருந்தும் சகல ஆதரவுகளையும் நீக்கும் போது எத்தனை ஸ்திரீகள் ஒரே புருஷனை பிடிப்பார்கள்? 7 ஸ்திரீகள். 7 ஸ்திரீகளும் எதை புசிப்போம் என்று கூறுவார்கள்? தங்கள் சொந்த ஆகாரத்தை. 7 ஸ்திரீகளும் எதை உடுப்போம் என்று கூறுவார்கள்? தங்கள் சொந்த வஸ்திரத்தை. 7 ஸ்திரீகளும் எது தங்கள் மேல் விளங்கட்டும் என்பார்கள்? ஒரே புருஷனின் பேர் மாத்திரம். எது நீங்கும்படிக்கு ஒரே புருஷனின் பேர் தங்கள் மேல் விளங்கட்டும் என்று 7 ஸ்திரீகள் கூறுவார்கள்? தங்கள் நிந்தை நீங்கும்படிக்கு. இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அலங்காரமும் மகிமையுமாயிருப்பது எது? கர்த்தரின் கிளை. இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளில் கர்த்தருடைய கிளை என்னவாக இருக்கும்? அலங்காரமும் மகிமையுமாய். இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமுமாய் இருப்பது எது? பூமியின் கனி. இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளில் பூமியின் கனி என்னவாக இருக்கும்? சிறப்பும் அலங்காரமுமாய். ஆண்டவர் யாருடைய அழுக்கை கழுவுவார்?
சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை. சீயோன் குமாரத்திகளின் அழுக்கை கழுவுகிறவர் யார்? ஆண்டவர். நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் எருசலேமின் நடுவிலிருந்து ஆண்டவர் எதை நீக்குவார்? அதன் இரத்த பழிகளை. ஆண்டவர் எவைகளினால் எருசலேமின் இரத்த பழிகளை அதன் நடுவிலிருந்து நீக்கிவிடுவார்? நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும். சீயோனில் மீதியாயிருந்து ஜீவனுக்கென்று பேர் எழுதப்பட்டவன் எப்படி சொல்லப்படுவான்? பரிசுத்தன். எங்கே தரித்திருந்து ஜீவனுக்கென்று பேர் எழுதப்பட்டவன் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான்? எருசலேமில். சீயோனில் மீதியாயிருந்து எருசலேமில் தரித்திருந்து எதற்கென்று பேர் எழுதப்பட்டவன் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான்? ஜீவனுக்கென்று. சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் கர்த்தர் பகலில் எதை உண்டாக்குவார்? மேகத்தையும் புகையையும். சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் கர்த்தர் இரவில் எதை உண்டாக்குவார்? கொழுந்து விட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தை. கர்த்தர் சீயோன் மலையிலுள்ள எவைகளின் மேல் பகலில் மேகத்தையும் புகையையும் உண்டாக்குவார்? எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும். கர்த்தர் சீயோன் மலையிலுள்ள எவைகளின் மேல் இரவில் கொழுந்து விட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தை உண்டாக்குவார்?
எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும். சோதனை கேள்வி 1. இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளில் கர்த்தருடைய கிளை என்னவாக இருக்கும்? சிறப்பும் அலங்காரமுமாய், அலங்காரமும் சிறப்புமாய், அலங்காரமும் மகிமையுமாய், மகிமையும் அலங்காரமுமாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மகிமையானவைகளின் மேலெல்லாம் உண்டாயிருப்பது என்ன? காவல். பகலிலே வெயிலுக்கு நிழலாக உண்டாயிருப்பது என்ன? ஒரு கூடாரம். எவைகளுக்கு அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும்? பெருங்காற்றுக்கும் மழைக்கும். பகலிலே பெருங்காற்றுக்கும் மழைக்கும் ஒரு கூடாரம் எப்படி உண்டாயிருக்கும்? அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும். அடைக்கலமான இடம் எது? கூடாரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த ஏசாயா 4வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். ஆமேன்.